உலகெங்கும் வாழும் Divine Guru நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணுன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கடக ராசி அன்பர்களுக்கு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். கடக ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம் நட்சத்திரம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாவே அன்பு அதிகமாக கொண்டவர்கள், பாசம் அதிகமாக கொண்டவர்கள், மற்றவங்க எதிர்பார்க்காம, மற்றவங்க உங்களுக்கு எதிர்த்து திருப்பி செய்கிறாங்களா இல்லையான்னு எதிர்பார்க்காம மற்றவங்களுக்காக உதவக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். நான் அப்படிலாம் பண்ணேன் சார், அப்படி இருந்தும் எனக்கு நிறைய பிரச்சனைகள், இந்த அஷ்டம சனியில நான் படாத கஷ்டங்கள் கிடையாது, நான் உதவி செய்ய போய் நிறைய இடத்துல மாட்டிக்கிட்டேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்களாக இருக்கீங்க. இந்த புத்தாண்டு உங்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த புத்தாண்டு அப்படின்னு சொல்லணும்னா வருட பலன்களை வச்சு தான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். அதில் சனி பகவானுடைய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இருக்குது. அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி அன்பர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சியார். அப்பாடா, என் பிரச்சனைலாம் தீர்ந்துருமா சார், எனக்கு எல்லாம் பிரச்சனையும் போயிடுமா, இதுக்கப்புறம் என் வேலையில தொந்தரவு வராதா, பிஸ்னஸ்ல நல்லா இருப்பேனா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த பதிவு. கண்டிப்பாக முதல்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு பிரச்சனை, ஏன்னா வாழ்க்கையில ஏதோ ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கலாம், ஆனா பிரச்சனையாவே கடந்த இரண்டரை வருடங்களா இருந்தா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வேலையில அவ்வளவு பெரிய அவமானங்கள், வேலையை விட்டுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், வேலை விட்டதுனால பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்துல யாரும் உங்களை மதிக்காம இருக்கிறது, இந்த மாதிரி மனோ ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள் உண்மையிலே. ஆனா என்னன்னா, நீங்க செய்த உதவி, முதல்ல சொன்ன மாதிரி நீங்க மற்றவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம செய்த உதவி தான் உங்களை காப்பாத்திருக்கு அது வரைக்குமே. நீங்க மற்ற வேற ஏதாவது ராசினா இன்னும் அதிக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க, அதை போல உங்களோட தர்மம் தான் உங்களை காப்பாத்திருக்கு. இல்லை சார், நான் இதுக்கே என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு வருகின்ற மார்ச் மாசத்துல இருந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நிவர்த்தி கண்டிப்பா உண்டு. முதல்ல சனி பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போறார். அஷ்டமஸ்தானத்துல இருந்தனால பாத்தீங்கன்னா வேலை இழப்பு இருந்திருக்கும், வேலையில பிரச்சனைகள் இருந்திருக்கும், மேலதிகாரிகளால் நிறைய தொல்லை, அதுவும் பெண்களா இருந்தீங்க, ஒரு மேலதிகாரி ஆணா இருந்தாருன்னா அவங்களால் நிறைய அவமானங்கள், கெட்ட பெயர்கள், அவதூறுகள் இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா தகாத பழக்க வழக்கங்கள், தகாத உறவுகள்லாம் ஏற்பட்டு அதனால பிரச்சனை, சார் நான் ஒரு கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன், அதனால வீட்டுல ஃபேமிலியில நிறைய இஷ்யூஸ், இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்ப இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்வாகும். நீங்க பழைய மாதிரி ஒரு நல்ல நிலையில யோசிச்சு எல்லா விஷயத்தையும் செய்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல தொழிலில் முதல்ல கடன் பிரச்சனைகள் குறையும். தொழிலில் ஏற்பட்ட தடங்கல்கள், தாமதங்கள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இந்த அஷ்டமஸ்தானத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்ல ஃபெயிலியர், போட்ட பணம் திருப்பி வரல, நான் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பித்தேன் அதில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சந்தித்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய நேரம். உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்கும், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எது இருந்தாலும் சரி, அது எல்லாமே வர மார்ச்சுக்கு அப்புறம் அதுவே தானா உங்களுடைய பிரச்சனைகள் விலகி சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பணம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உண்டு. அதே போல ஏன்னா இந்த கடகராசி என்பதற்கு ஆறாம் அதிபதி குரு, ஒன்பதாம் அதிபதி குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடன் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். கடன் கிடைக்கும், பணம் வரும், பிஸ்னஸ் நல்லா தான் இருக்க போது, எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த கடன் வாங்கும்போது மட்டும் அந்த கடன் தேவையில்லாம சில விஷயங்களுக்கு செலவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்குறீங்க. அந்த வீடு வாங்கும்போது உங்களுக்கு என்ன பட்ஜெட்டோ அதுக்கு வாங்குனீங்கன்னா போதும். தேவையில்லாம பெருசா வீடு வாங்கணும்னு வாங்கும்போது என்ன ஆகும், லோனும் வாங்கி கடைசியில் அது தேவையில்லாத செலவு பண்ண வேண்டியதாக போயிடும். வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலை வருதுன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு, வீடு இன்டீரியர் பண்றதுக்கு எல்லாத்துக்கான ஒரு பண தேவைகள் உங்களுக்கு பூர்த்தி ஆகும். மேலே வீடு கட்டலாம்னு நினைப்பீங்க, இல்லை எனக்கு பக்கத்துல ஒரு இடம் இருக்கு அதை வீடு கட்டலாம்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனா அதுல பணத்தை செலவு செய்வது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அது முக்கியமா லோன் வாங்கி செய்யும்போது இன்னும் கேர்ஃபுல்லா இருக்கிறது கடகராசி என்பதற்கு நல்லது. அதே போல இந்த கடகராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமான சூழ்நிலை இருக்கு. ஏன்னா பாக்யாதிபதி குரு பகவான் அவர் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு, பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. அப்ப வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல சூழ்நிலைகள் இருக்கு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றவங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் வரும். அதே போல வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டுல தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புள்ள காலகட்டமா இருக்க போது. வெளிநாட்டுலயும் இருப்பீங்க சில பேர், அங்கேயும் படாத பாடு பட்டேன் சார், நான் வேலை செஞ்ச கம்பெனி மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நான் எனக்கு வேலை போயிடுச்சு, ஏன் சில ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட வேற இடத்துல வேலை கிடைச்சிச்சு, எனக்கு கிடைக்கலன்னு புலம்பக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். இந்த கடகராசி அப்படின்னு சொன்னா கடல் தாண்டி இருக்கக்கூடிய ராசி, ஏன்னா நீர் ராசி, கடல் தாண்டி இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க அவங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியில நிறைய பொருளாதார இழப்புகளை செஞ்சிருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல போட்டு பணம் போயிருக்கும், சில பேர் எங்கேயாவது கடன் கொடுத்துருப்பீங்க அந்த பணம் போயிருக்கும், சில பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு ஹெல்ப் பண்ணுறேன்னு காசு கொடுத்துருப்பீங்க, அந்த ஃப்ரெண்டு உங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியாமல் இருந்திருப்பாரு. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும்போது.
அதே மாதிரி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களை இருக்கக்கூடிய தடைகள் நிறைய கடகராசி என்பவர்கள் புலம்பி தள்ளிட்டாங்க. கல்யாணத்துக்கு நிறைய முயற்சி பண்ணோம், ஒன்றுமே நடக்கல சார், கல்யாணத்துல கல்யாணம் பண்ணிட்டு நிறைய பிரச்சனை வந்துருச்சு, அந்த மாதிரி சொல்லவும் இருக்காங்க. நீண்ட காலமா இருக்கேன், கணவன் மனைவிக்குள்ள நல்ல விஷயங்கள் எல்லாம் இருந்து பத்து வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பிரிஞ்சவங்களாம் நிறைய கடகராசி. ஏன்னா அஷ்டம சனி, அந்த அஷ்டம சனியில நீங்களும் தப்பான முடிவுகள் எடுப்பீங்க, மற்றவங்களும் தப்பான முடிவுகள்லாம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் வரும். அதனால பாதிக்கப்பட்டவர்கள் அந்த கடகராசி. அந்த மாதிரி பிரச்சனை இருந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி அந்த பிரச்சனைகள்லேருந்து விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோர்ட்டில் ஏதாவது கேஸ் கீசுனா அதெல்லாம் வாபஸ் வாங்குறதுக்கான சான்சஸ் உண்டு. இல்லை கோர்ட்டில் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த திருமணமும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. மெயினாக பார்த்தீங்கன்னா திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்கு. பூர்வீக சொத்து வரத்துக்கான நேரம், பூர்வீகத்தில் வீடு கட்டுறதுக்கான நேரம், பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி கூட தகராறு எல்லாமே இந்த அஷ்டம சனியில் நடந்திருக்கும். ஏன்னா அந்த கருத்து ஒற்றுமைன்றதை நீங்க யோசிக்கவே முடியாது கடந்த காலகட்டத்தில். அதனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதனால பூர்வீக சொத்துல தொந்தரவுகள்லாம் நிறைய வந்திருக்கும். அதனால கோர்ட்டு கேஸு, வேலைக்கு போய் நிம்மதி இல்லை சார், பிஸ்னஸ் பண்ணும் நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு, நிம்மதியாகவே இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல்ல நிம்மதி கிடைக்கும். நிம்மதியாக இருந்தால் போதும் சார், எனக்கு பணம் காசுலாம் வேணாம் சார்னு சொல்றவங்க நிறைய கடகராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நிம்மதியான சூழ்நிலை வரும். அதே போல வயதானவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இந்த அஷ்டம சனியில ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அதனால வேலைக்கு போக முடியல, அதனால நிறைய மருத்துவ செலவு. நிறைய வயதானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிபி, சுகர், அதனால ஒரு ஆப்ரேஷன், அதனால தேவையில்லாத செலவுகள், வீட்டில் ஒரு நிம்மதியாக இல்லை, யாராவது மாறி மாறி ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கோம், அந்த நிலையெல்லாம் மாறி ஒரு நிம்மதியான சூழல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு வாட்டி பிபி சுகர் இருக்குது அப்படின்னா அவங்களாம் என்ன பண்ணுங்க, மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ஒரு ரெகுலர் செக்அப் போங்க. ஸோ that வந்து உங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புள்ள வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள்னால நிறைய வருத்தங்கள் பட்டிருப்பீங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தத்தெடுத்துக்கிறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணோம் சார், அதுவுமே கிடைக்கல, அதுவுமே இன்னும் லேட் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்க நிறைய கடகராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள், குழந்தை சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைகள் தீரும். நீங்க முடிஞ்சா ஒரு வாட்டி திருப்பி ஒரு வாட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்து ட்ரை பண்ணுங்க. ஏன்னா பாக்கியஸ்தானத்துல வரக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் சனி பகவான் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு குழந்தை பேரை கொடுத்தே தீர்வார். அதனால குழந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பா இந்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள வருஷமா இருக்கு.
குடும்பஸ்தானத்தில் கேது. இந்த குடும்பஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்துல சில குழப்பங்கள் வரும். அதை மட்டும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, பழசை ஏதாவது மனசுல வச்சுக்கிட்டு ஏதாவது தப்பா பேசிடுவீங்க. யாரையாவது உங்க ஃபேமிலியில இருக்கக்கூடிய அம்மாவையோ அப்பாவையோ கூட பிறந்தல பேசிடுவீங்க. அதுல கவனமா இருக்கிறது நல்லது. அதே போல உங்களுடைய உடல்நிலையில, ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு பகவான் வரும்போது பாத்தீங்கன்னா சில சில பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பைல்ஸ் ப்ராப்ளம் வரும், ஹிரண்யா ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. சில ஆப்ரேஷன்லாம் நடக்கிறதுக்கான சூழ்நிலை உண்டு. அதெல்லாம் எடுத்துங்க, ஒன்றும் பண்ணாது. தெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கடகராசி என்பவர்கள் கண்டிப்பாக நாகர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய உடல் உபாதைகள் கண்டிப்பாக குறைவதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்துமே பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல, திசாபுத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுத்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு போய் அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், முகூர்த்த நிர்ணயம், அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.